தமிழ்நாட்டிலும் இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்களிலும் தலித்துகளுக்கும் பழங்குடிகளுக்கும் எதிரான வன்முறை வெறியாட்டங்கள் அதிகரித்து வருகின்றன. அத்துடன் சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிரான வெறுப்பு அரசியலும் தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. சிறுபான்மை சமூகம் என்கிற போது இஸ்லாமியர், கிறித்தவர் மட்டுமின்றி பௌத்தர்கள், சமணர்களும் குறிவைக்கப்படுகிறார்கள். பாஜக ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து திட்டமிட்டு இது நிகழ்த்தப்பட்டு வருகிறது. மசூதிகளை இடிப்பதைப் போல, தேவாலயங்களை இடிப்பதைப் போல புத்த விகார்களை குறிவைப்பது, புத்தர் சிலைகளை இடிப்பது போன்ற நடவடிக்கைகளிலும் சங் பரிவார் கும்பல் ஆங்காங்கே ஈடுபட்டு வருகின்றனர். அண்மையில் ஆந்திர பிரதேசம் மதனப்பள்ளியில் எமது கட்சியின் ஆந்திர பிரதேச பொதுச் செயலாளர் PTM Sivaprasad அவர்கள் கடந்த 20 ஆண்டுகளாக ஒரு மலையில் புத்தருடைய சிலையை நிறுவி பராமரித்து வருகிறார். பொதுமக்கள் அந்த இடத்திற்கு வந்து புத்தரை தரிசித்து வருவது, புத்த பூர்ணிமா போன்ற நிகழ்வுகளை நடத்துவது வாடிக்கையாக இருந்து வருகிறது. ஆனால் திடுமென அந்த சிலையை உடைத்து தலையை துண்டித்து விட்டார்கள். அதை எதிர்த்து வன்முறையில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உண்ணாவிரதம் இருந்த ஆந்திர மாநில பொதுச் செயலாளர் PTM Sivaprasad அவர்கள் மீது அடுக்கடுக்கான பொய் வழக்குகளை போட்டு அவருக்கு சொல்லனா துயரத்தை ஆந்திர பிரதேச மாநில அரசு செய்து வருகிறது. பிஜேபியோடு அவர்கள் கைகோர்த்த பிறகு அங்கே சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சியில் இருக்கிறது என்பதை விட பிஜேபி தான் ஆட்சியை நடத்துகிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு காவல்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் சங் பரிவார்களின் தொண்டர்களாக மாறிவிட்டார்கள். பௌத்தர்களையும் குறிவைத்து தாக்குகிறார்கள். புத்தர் சிலைகளையும் சேதப்படுத்துகிறார்கள்.
9
அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. ஆந்திர பிரதேசத்தை மெல்ல மெல்ல சங்கிகளின் பிரதேசமாக மாற்றி வருகிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. சிவபிரசாத் அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்பப் பெற வேண்டும்
9.
என்று வலியுறுத்தியும், இடிக்கப்பட்ட புத்தர் சிலையை மீண்டும் அங்கே நிறுவ வேண்டும் என்றும், அவருடைய பராமரிப்பில் இருந்த அந்த பகுதியை இப்போது தடை செய்யப்பட்ட பகுதியாக மாற்றி அரசு வேலி போட்டு அடைத்து வைத்து பொதுமக்கள் நடமாட முடியாமல் தடுத்திருக்கிறார்கள். ஆகவே அதனை பொதுமக்களுக்குரிய இடமாக மீண்டும் அனுமதிக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே விஜயவாடாவில் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்க இருக்கிறேன். வருகிற ஆகஸ்ட் 23ஆம் தேதி இந்த ஆர்ப்பாட்டம் விஜயவாடாவில் நடைபெறுகிறது. சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிரான இந்த வெறுப்பு அரசியலை பாஜக கைவிட வேண்டும். நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய வகையில் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய மிக மோசமான நடவடிக்கைகளில் பாரதிய ஜனதா, சங் பரிவார் அமைப்புகள் ஈடுபட்டு வருவது கவலை அளிக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்திலும் அவர்கள் காலூன்ற துடிக்கிறார்கள். தமிழகத்தையும் சனாதனமயப்படுத்த முயற்சிக்கிறார்கள். அதற்கு சில அரசியல் கட்சிகளும் சாதிய மதவாத அமைப்புகளும் துணை போகின்றன என்பது பெரும் கவலை அளிக்கிறது. பாரதிய ஜனதா இங்குள்ள சில அரசியல் கட்சிகளோடும் சாதியவாத மதவாத அமைப்புகளோடும் இணைந்து செயல்பட தொடங்கிய பிறகுதான் சாதியின் பெயரில் வன்முறைகள் அதிகரித்திருக்கின்றன, ஆணவ கொலைகள் அதிகரித்திருக்கின்றன. நெல்லை அருகே.